Right, okay. நான் பேசுறது கிளியரா கேக்குதா எல்லாருக்கும்? நான் பேசுறது கிளியரா கேக்குதா? சட்ல போடுங்க பாப்போம். ரைட், என்ன வாய்ஸ் கிளியர் தானே? ஓகே, right, okay, right. அஸ்ஸலாமு அலைக்கும், குட் ஈவினிங். ஸ்டார்ட் பண்ணுவோம். ரைட், இப்போ இதுல ஜாயின் ஆகி இருக்கிற எல்லாரும் வந்துட்டு இந்த வருஷம் ஃபைனல் எக்ஸாம் எழுத போற பிள்ளைகள் தான். ஏன்னா ஓகே, உங்களுக்கு அடுத்த மாசம் எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, இப்போ அக்ரிகல்ச்சர் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் இந்த நிறைய பேருக்கு வந்து நிறைய பேர் வந்து உங்களுக்கு தியரி நீங்க முடிச்சிருக்கலாம், கம்ப்ளீட் பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி பேப்பர் கிளாஸ் எல்லாம் போயிருக்கலாம். ஏன்னா ஓகே, நம்மட பாடத்தை பொறுத்த வரைக்கும் நம்மட இலங்கை முழுவதும் நம்ம எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இந்த ஏ வார வீதம் வந்து குறைவாக தான் இருக்கு. சரியானே? என்ன ரீசன்னு சொன்னா இந்த பாடம் வந்து நீங்க ஸ்டார்ட்ல இருந்து படிக்கிற மெத்தட்ல தான் இந்த பாடம் ஈஸியா இருக்கா இல்லையான்றதை நம்ம ஈஸியா என்ன செய்யலாம், சொல்லலாம், நீங்க படிக்கிறத பொறுத்து. இப்ப நம்ம இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் தனியா பாடமாக்கி மட்டும் படிச்சு என்ன செய்யலாது, ஏ எடுக்க இயலாது. தனியா பாடமாக்கி மட்டும் படிச்சு ஏ எடுக்க இயலாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தியரி அது முக்கியமாக வரைவிலக்கணங்களை நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா சரியாக எழுதணும். அப்ப அதுகளை நீங்க ஞாபகம் வச்சுதானே ஆகணும். சரிதானே? அப்ப எல்லா விஷயத்தை விளங்கியும் நம்ம என்ன செய்யலாது, படிக்க இயலாது. என்ன சொல்ல வாரேன்னு சொன்னா விளங்கி படிக்கிற மாதிரி இருக்கும், ஆனா வரைவிலக்கணங்கள் அதே மாதிரி எஸ்ஐக்கு வரக்கூடிய விஷயங்களை நீங்க நல்லா ஞாபகத்தை வச்சுக்கொள்ற மாதிரியும் இருக்கு. சரிதானே? அப்படியான ஒரு பாடம் தான் இது. அதனால நிறைய பேர் வந்து என்ன செய்யற இல்லை, இந்த பாடத்துல வந்து அதிகமாக ரிசல்ட்ஸ் வந்து எடுக்கிறது இல்லை, ஏ வாரது இல்லை. அடுத்து இன்னொரு விஷயம் நான் சொல்றேன் பிள்ளைகள், மிக முக்கியமான விஷயம். நீங்க எவ்வளவுதான் கெட்டிக்கார பிள்ளைகளா இருந்தாலும் நீங்க ஏ எடுக்கணும்னு சொன்னா எம்சிக்யூ அதே மாதிரி எஸ்ஏ இந்த ரெண்டு பார்ட்ஸ்லயும் வந்து அதிகமாக நீங்க கவனம் செலுத்தணும். முக்கியமாக எம்சிக்யூ. சரியா? ஏன்னு சொன்னா எம்சிக்யூல வந்து 50 எம்சிக்யூ உங்களுக்கு வரும். 50 எம்சிக்யூக்கும் 50 மார்க்ஸ் உங்களுக்கு. நல்லா நல்லா விளங்கிக்கணும் நான் சொல்றது. ஏன்னா நான் அந்த எவ்வளவு முக்கியம்ன்றதை சொல்ல வரேன். சரியா? அப்ப 50 எம்சிக்யூ பிள்ளைகள் 50 மார்க்ஸ். அப்ப அதுல ஒரு எம்சிக்யூக்கு உங்களுக்கு ஒரு மார்க்ஸ். இப்ப உதாரணத்துக்கு இப்ப முதலாவது கேள்விக்கு நாலாவது விடனா நாலாவது விட தான். ஏன்னா நாலாவது விட இருந்தா சரிதான், அது எந்த ஒரு என்ன மாற்று கருத்துமே இல்லை. அப்ப உங்களுக்கு நாலாவது விட முதலாவதுக்கு நாலாவதுன்னா நாலாவது விட சரி. ஆகவே உங்களுக்கு ஒன்று என்ன அந்த 50 எம்சிக்யூலையும் ஒரு எம்சிக்யூ ஒரு மார்க்ஸ் அடிப்படையில் உங்களுக்கு மார்க்ஸ் கிடைக்கும். எம்சிக்யூ மார்க்ஸ் பிரிக்க மாட்டாங்க. ஆனா மீதியாக இருக்கக்கூடிய 50 மார்க்ஸுக்கு தானே இப்ப உங்களுக்கு தெரியும் எக்ஸாம் பேப்பருக்கு 100 மார்க்ஸ், அதுல 50 மார்க்ஸ் வந்து எம்சிக்யூக்கு வந்துடும். மீதியாக இருக்கக்கூடிய 50 மார்க்ஸ் பிள்ளைகள் எதுக்கானதுன்னு சொன்னா உங்களோட எஸ்ஏ ஸ்ட்ரக்சருக்கானது, உங்களோட எஸ்ஏ ஸ்ட்ரக்சருக்கானது. சரியானே? ரைட். இப்ப இந்த எஸ்ஏ ஸ்ட்ரக்சர் எடுத்தீங்கன்னா எஸ்ஏ ஸ்ட்ரக்சருக்குரிய மார்க்ஸை தான் என்ன செய்வாங்கன்னா பிரிப்பாங்க. உங்களோட ஸ்ட்ரக்சருக்கு 400 மார்க்ஸ், எஸ்ஏ பார்ட்டுக்கு வந்து 600 மார்க்ஸ். ஸோ ரெண்டையும் கூட்டினா நமக்கு தெரியும் 1000 மார்க்ஸ் வரும். அப்ப அது ரெண்டையும் கூட்டிட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னா 20ஆல டிவைட் பண்ணுவாங்க. அப்படி டிவைட் பண்ற நேரம் உங்களுக்கு என்ன செஞ்சிடும், அந்த 50 மார்க்ஸுக்கு வந்துடும் அது. சரியா? அப்ப இதுல எஸ்ஏ கேள்வி ஸ்ட்ரக்சர் எல்லாம் வந்து இப்ப நீங்க சரியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு மார்க்ஸ் கிடைக்கும். அல்லது நீங்க எழுதியிருக்கக்கூடிய விடை கிட்டத்தட்ட ஸ்கீம்ல இருக்கக்கூடிய விடைய மாதிரி இருக்கும்னு சொன்னா அதுக்கு உங்களுக்கு என்ன செய்யும், மார்க்ஸ் வந்து கிடைக்கும். அதுல வந்து இப்ப அது உங்களோட எக்ஸாம் பேப்பர் திருத்துறவரை பொறுத்து நீங்க எழுதக்கூடிய விடைகளை பொறுத்து என்ன செய்யும்னு சொன்ன பிள்ளைகள் உங்களோட மார்க்ஸ் வந்து மாறும். ஆனா எம்சிக்யூ பொறுத்த வரைக்கும் 50க்கு 50 50க்கு 50 தான். ஏன்னா இப்ப 50க்கு 50ல இப்ப 50 கேள்வியிலையும் நீங்க சரியான இப்ப 1க்கு 4 2க்கு 3 அப்படின்னு சொல்லி போகுதுண்டா நீங்க அப்படி விட கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சரிதான். அதுல மார்க்ஸை கூட்டுறதுக்கோ குறைக்கிறதுக்கோ வாய்ப்பே இல்லை. ஏன்னா அது குறைக்கப்படாது. அப்ப எம்சிக்யூல நீங்க என்ன செய்ய வேண்டாம், அதிகமாக நீங்க டார்கெட் பண்ணி படிக்கணும்.
சரிதானே? ரைட். எம்சிக்யூ நீங்க அதிகமா டார்கெட் பண்ணி படிக்கிற நேரம் உங்களுக்கு என்ன செய்யலாம்னா எம்சிக்யூல அதிகமாக உங்களுக்கு ஸ்கோர் பண்ண இயலும். அதே மாதிரி எஸ்ஏ பாட்டை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி எஸ்ஏ பாட்டுக்கு நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா அதிகமாக நீங்க கவனம் செலுத்தணும். இந்த வரைவிலக்கணங்கள் எழுதுறது, அப்ப இந்த விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தி படிக்கணும். இப்போ ஒரு எஸ்ஏ கேள்விக்கு விட எழுதுற மெத்தடையும் நான் இவ்விடத்தை சொல்லி விட்டுறேன். என்னடா நிறைய பேர் வந்து புதுசா ஜாயின் ஆகிருக்கிறீர்கள், இதுல இந்த பாடத்துல அடிப்படை கூட தெரியாம இருப்பீங்களா? Right, okay. அப்ப அப்படியான பிள்ளைகளுக்கு நான் சொல்லிக் கொள்றேன், எஸ்ஏ நீங்க எழுதுற நேரம் பிள்ளைகளுக்கு உதாரணத்துக்கு நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, முக்கியமான விஷயம் சொல்றேன். உங்களுக்கு விளங்கலண்டா கேட்டுக்கொள்ளுங்களா, விளங்கலண்டா கேட்டுக்கொள்ளுங்க, நான் உங்களுக்கு சொல்றேன், திருப்பியும் சொல்லுவேன். இப்ப எஸ்ஐ கேள்வி ஒன்று வருதுன்னு வைங்களேன். இப்ப உதாரணத்துக்கு நம்ம சொல்லுவோமே, இப்ப இலங்கையில் என்ன விவசாய சூழலில் வலய வகைப்படுத்தலினுடைய முக்கியத்துவத்தை குறிப்பிட்டு விவரிக்க, இலங்கையினுடைய விவசாய சூழலில் வலய வகைப்படுத்தலின் முக்கியத்துவத்தை குறிப்பிட்டு விவரிக்கன்னு சொல்லி கேள்வி வருதுன்னா, அந்த எஸ்ஐ கேள்வியில அவன் என்னத்தை கேட்கிறானோ, எதை பத்தி கேட்கிறானோ அதுக்குரிய வரைவிலக்கணத்தை நீங்க ஃபர்ஸ்ட் எழுதணும். என்ன செய்யணும்? அதுக்குரிய வரைவிலக்கணத்தை ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்க எழுதணும். இப்ப இதுல பாருங்க, விவசாய சூழலியல் வலய வகைப்படுத்தலின் முக்கியத்துவம், அதான் கேள்வி. அப்ப இதுல அவன் கேட்கிறான் உங்கள்கிட்ட விவசாய சூழலியல் வலய வகைப்படுத்தல். அப்ப விவசாய சூழலியல் வலயம்டா என்னன்னு சொல்லி நீங்க என்ன செஞ்சிருப்பீர்கள்? ரெண்டாவது யூனிட்ல வரைவிலக்கணம் எழுதிருப்பீர்கள். அப்ப அந்த வரைவிலக்கணத்தை நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா எழுதணும். அந்த வரைவிலக்கணத்தை என்ன செய்யணும்? எழுதணும். விட எழுதக்குள்ள ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்க எதை பத்தி கேட்கிறானோ அதற்குரிய வரைவிலக்கணத்தை எழுதிக்கொள்ளணும். சரியான? ரெண்டாவது, அதுக்கு பிறகுதான் முக்கியத்துவம். முக்கியத்துவம் நீங்க விவசாய சூழலியல் வலய வகைப்படுத்தலின் முக்கியத்துவம் நீங்க ஃபுல்லா எழுதாட்டியும் பரவாயில்ல, அது நீங்க அப்படி எழுத தேவையில்லை. நீங்க முக்கியத்துவம் மட்டும் போடும். முக்கியத்துவம் என்ன போட்டு என்ன செய்யணும்? அடுத்ததுக்கு போகணும், அடுத்த கேள்விக்கு போகணும். அதாவது விட எழுதுறது முக்கியத்துவத்துக்கு போகணும். சரியானே? அப்ப 8 முக்கியத்துவத்தை நீங்க குறிப்பிட்டு விளக்கணும். 8 முக்கியத்துவத்தை நீங்க குறிப்பிட்டு விளக்கணும். ஆனா உங்களோட சில கேள்விகளுக்கு வந்து பிள்ளைகள் 5 விளக்கம் கேட்பாங்க. 5 பாயிண்ட்ஸ் எழுதி விளக்கம் எழுதினீங்கன்னா உங்களுக்கு மார்க்ஸ் வந்து கிடைக்கும். சரியா? அது வந்து ஸ்கீமை பொறுத்து மாறும். அது நம்ம சொல்ல இயலாது. இந்த கேள்விக்கு 5 பாயிண்ட் சொல்லினா போதும், இந்த கேள்விக்கு 8 பாயிண்ட் சொல்லி விளக்கினா போதும் நம்ம சொல்ல இயலாது. அது ஸ்கீமுக்கு ஏற்ற மாதிரி மாறும். சரிதானே? அதனால நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா 8 பாயிண்ட்ஸ் எழுதி விளக்க பழகிக்கொள்ளணும். அதுக்காகத்தான் எங்களுக்கு தெரியும், எங்களோட பேப்பர் கிளாஸுக்கு வந்த பிள்ளைகளுக்கு நாங்க ஸ்டார்ட்ல இருந்து சொன்ன விஷயம், ஸ்டார்ட்ல இருந்து நாங்க எஸ் எழுத பழகி இருக்கிறோம்னா, அப்ப அதுல நான் சொன்ன விஷயம், நீங்க 5 பாயிண்ட்ஸுக்கு பார்க்க தேவையில்ல, நீங்க 8 பாயிண்ட்ஸுக்கு படிங்க. ஏன் விளங்கு தானே? சும்மா மார்க்ஸ் இழக்க கூட. ஏன்னா ஏற்கனவே 2020 அந்த கோவிட்-19 வாரத்துக்கு முந்தி இருந்த பேட்ச் வந்து அவங்களுக்கு வரக்கூடிய பேப்பர்ல பெரும்பாலும் 8 பாயிண்ட்ஸ் அதுக்குரிய விடைகள் தான் எதிர்பார்ப்பாங்க. 8 முக்கியத்துவம் அதுக்குரிய விடைகள் தான் எதிர்பார்ப்பாங்க விளக்கத்தோட சேர்த்து. ஆனா கோவிட்-19க்கு பிறகு என்ன செஞ்சிட்டேன்னு சொன்னா 5 விடைகள் எழுதினா போதும் என்ற மாதிரி மாறிட்டு ஒரு சில கேள்விகளுக்கு கட்டாயமாக என்ன செஞ்சுக்கிறாங்க, விளக்கம் எழுதுற என்ன 8 பாயிண்ட்ஸ் எழுதி அதுக்கு விளக்கம் எழுதுறத எதிர்பார்க்கிறாங்க. சரியா? ஆகவே நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா 5 பாயிண்ட்ஸ் விடுங்க, அது தேவையில்ல. 8 பாயிண்ட்ஸ் அதுக்குரிய விளக்கம் நீங்க எழுதணும். அப்ப என்ன கேள்வி கேட்கிறானோ அதுக்குரிய வரை விளக்கத்தை எழுதுறது, அதுக்கு கீழே அதனுடைய முக்கியத்துவம். அப்ப 8 பாயிண்ட்ஸ் எழுதா நீங்க விளக்கினா சரி, இவ்வளவுதான். தேவையில்லாத பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதி கொண்டிருக்கிறது. கட்டுரை எழுதுற கொஞ்சம் பேர் எஸ்ஐக்கு போய் என்ன செய்யற, கட்டுரை எழுதி கொண்டிருக்கிற. அப்படி கட்டுரை எல்லாம் எழுத தேவையில்ல. நீங்க ஒரு 2 லைன் அல்லது 3 லைன்ல உங்களை விளக்கம் இருந்தா சரி. சரி, எவ்வளவுக்கு உங்களுக்கு விடை எழுத இயலுமோ அவ்வளவு ஷோர்ட்டா என்ன செஞ்சு கொள்ளணும், உங்களோட விடைகளை நீங்க எழுதி கொள்ளணும். சரிதானே? அப்ப எஸ்ஏ விஷயத்துல இதை நீங்க கவனத்தில் கொள்ளும். சரியா? ரைட். அதே மாதிரி ஸ்ட்ரக்சர் வந்து உங்களுக்கு என்ன கேள்வி கேட்கிறானோ அந்த கேள்விக்கு ஏற்ற மாதிரி நீங்க விட கொடுக்கணும். கேள்விக்கு தான் பதில், சும்மா சம்பந்தமே இல்லாம சுத்தி வளைச்சு கொண்டு இருக்கிறல்ல, அவன் என்ன கேள்வி கேட்கிறானோ அதுக்கு தான் பதில் கொடுக்கணும். சரிதானே? அப்ப அது கொஞ்சம் கவனிங்க. அடுத்து எம்சிக்யூல உங்களுக்கு தெரியும், 50 எம்சிக்யூ நீங்க 5 விடையில பார்த்து அதுல சரியான விடையை நீங்க தெரிவு செஞ்சா சரி. ரைட். அப்ப இதுக்கெல்லாம் சொல்லக்குள்ள உங்களுக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா நீங்க கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு படிக்க வேண்டியிருக்கு. சரி, நான் சொல்றேன், அடுத்தடுத்த முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்றேன். நீங்க என்ன யூனிட் அதிகமா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும் என்ற விஷயத்தெல்லாம் நான் சொல்றேன். நான் நிறைய பேசல இதுல, சரியா? ஏன்னாடா நீங்க எக்ஸாம் எழுதுற பேட்ச் நிறைய பேசிட்டு இருந்தா டைம் போகும். அதனாலதான் நான் டிரெக்டாவே விஷயத்துல வந்துட்டேன். சரியா? அடுத்தது செல்ஃப் ஸ்டடி மிக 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 முக்கியம். ஏ லெவலை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த சார் கிளாஸுக்கு போறீர்கள், எத்தனை டியூஷனுக்கு போறீர்கள், இதெல்லாம் மேட்டரே இல்லை. சரியானே? எஸ்ஏ டவுட் இருந்தா கேளுங்க. எஸ்ஏ டவுட்கள் இருந்தா நீங்க கேட்டுக்கொள்ளுங்க, பிரச்சனை இல்லை. ரைட், எம்சிக்யூ தான் குறைய வருது நிறைய பேருக்கு. எம்சிக்யூ நிறைய பிள்ளைகள பிரச்சனை இல்லை பாருங்களா. எம்சிக்யூ பிரச்சனை, நிறைய பேருக்கு எஸ்ஏ எழுதுறதுல பிரச்சனை. அப்ப இதெல்லாம் நீங்க ஸ்டார்ட்ல இருந்து என்ன செஞ்சிருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி படிச்சிருக்கணும். நம்ம பெரும்பாலான நாட்கள் என்ன செய்யற, எக்ஸாம் நெருங்கக்குள்ள தான் நமக்கு படிக்கணும் ஐடியாவா இல்ல. ரைட், அது வந்து பாருங்க எவ்வளவு தூரத்துக்கு போனா அது வெட்டிக்குது. ஏன்னா இப்ப சம்பந்தமே இல்லாம உங்களுக்கு டென்ஷன் ஆகும், இந்த டிப்ரெஷன் ஆகும். ஏன்னா எதிராக படிக்கிறன்ற ஒரு ஸ்ட்ரெஸ் ஒன்று இருக்கணும். அப்படி ஸ்ட்ரெஸ் ஆக தேவையில்லை. சரியா? என்னடா நீங்க 3 பாடம் படிக்கணும். இப்ப நானும் இதை கடந்து வந்தவன் என்றதால எனக்கு அதை பத்தி தெரியும். ஏன்டா எக்ஸாம் நெருங்க நெருங்க ஒரு ஒரு பயம் உண்டு வரும், என்னடா செய்யற, படிக்கவும் இல்லை, படிக்கிறதெல்லாம் ஈஸியா மறக்குது என்ன மாதிரிலாம் தோணும். நீங்க அதை பத்தி யோசிக்க தேவையில்ல, பயப்பட தேவையில்ல, ஈஸியா எழுதலாம். சரியானே? ரைட் ரைட், நான் அதை சொல்றேன், எல்லாத்துக்கும் நான் சொல்றேன். சரியா? நீங்க பாஸ் பேப்பர் செய்யறதா, தியரி படிக்கிற எல்லாத்துக்கும் நான் சொல்றேன். ரைட்டா? கண்டக்ட் நம்பர், இந்த கண்டக்ட் நம்பர் இதான் இந்த கண்டக்ட் நம்பர். சரியா? ரைட், இதுதான் இந்த கண்டக்ட் நம்பர். நீங்க தேவையானாக்கள் ஜாயின் ஆகிக்கொள்ளுங்க. ஏதாவது டவுட் இருந்தா நீங்க கேட்டுக்கொள்ளுங்க. ஓகே, இப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் இதுல இருக்குது. சரியா? அதனால நீங்க ஸ்ட்ரெஸ் ஆக தேவையில்ல, பயப்பட தேவையில்ல. நீங்க ஃப்ரீ மைண்டோட போய் எக்ஸாம் எழுதுங்க. ஆனா இப்ப கொஞ்சம் என்ன செய்யுங்கன்னா நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கணும். அதாவது தயவு செய்து தியரியை மட்டும் படிக்காதீங்க. சரியா? தியரியை மட்டும் இதுக்கு பிறகு படிக்க தேவையில்ல.
இந்த பாடத்திலையும் தான் நான் முக்கியமா நம்மட பாடத்தை வச்சுதான் கதைக்கிறேன். ஆனா நீங்க மற்ற பாடங்களுக்கும் இதை நீங்க அப்ளை பண்ணலாம். அதாவது தியரியை மட்டும் குந்தி கொண்டு படிக்கிறேன். நான் முதலாம் யூனிட் படிப்பேன், முதலாம் யூனிட் முடிச்சுட்டு ரெண்டாவது யூனிட், ரெண்டாவது யூனிட் முடிச்சுட்டு மூணாவது யூனிட் இப்படின்ற ஓர்டரா படிச்சுட்டு வரேன். தயவு செய்து அப்படி படிக்காம நீங்க மோலா யூனிட்டை படிச்சுட்டு ரெண்டாவது யூனிட்டை படிக்கிற நேரம் மோலா யூனிட்ல இருக்கிற விஷயம் மறந்துடும். இல்லாட்டி மோலா யூனிட்டை படிச்சு ரெண்டாவது யூனிட்டை படிச்சு மூணாவது யூனிட்டை படிக்கிற நேரம் மோலா யூனிட்ல அல்ல ரெண்டாவது யூனிட்ல இருக்கிற விஷயம் மறந்துருக்கு. அது நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை. சரியான? தயவு செய்து அப்படி படிக்காம ஒரு ஓர்டர்ல படிக்க வேணாம், அதுக்குரிய டைம் இது இல்ல. சரிதானே? நீங்க இப்ப என்ன செய்யணும்னு சொன்னா past paper model paper, past paper model paper, இது ரெண்டையும் தான் நீங்க அதிகமாக கவனம் செலுத்தணும். உங்களோட தியரி பக்கத்துல இருக்கணும், பாஸ் பேப்பர் பக்கத்துல இருக்கணும், மாடல் பேப்பரில் இருந்தால் அதுகள் இப்ப தொண்டமானார் பேப்பர் இருக்குது, இப்படி நிறைய பேப்பர்கள் இருக்குன்னா அந்த பேப்பர்களை வந்து அதிகமாக பிடிஎஃப் எல்லாம் நிறைய குரூப்புகள் வந்து ஷேர் ஆகுது, நிறைய பேர்கிட்ட இருக்கும். அதே மாதிரி உங்களோட டேர்ம் எக்ஸாம் பேப்பர்கள் இருக்கும், ஸ்கூல்ல உங்களுக்கு டீச்சர்ஸ் தந்த பேப்பர்கள் இருக்கும். அப்ப அதுகளை பக்கத்தை வச்சுக்கொள்ளுங்க. வச்சு நீங்க என்ன செய்யறேன்டா கேள்விதான் செய்யணும். சரியா? படிக்கிற மெத்தட் சொல்றேன், நல்லா கவனிச்சு கொள்ளணுமா. இப்ப உதாரணத்துக்கு இப்ப பாஸ் பேப்பர்ல இந்த 2000 இப்ப உதாரணத்துக்கு இதுல ஒரு கேள்வி வந்து பாருங்க, 2021ஆம் ஆண்டு பாஸ் பேப்பர்ல எம்சிக்யூல. இதுல கவலையான விஷயம் என்னன்னு சொன்னா பாஸ் பேப்பர் கூட இல்லாம பிள்ளைகள் இருக்கு. சரியான? பாஸ் பேப்பர் கட்டாயம், நீங்க படிக்கிறதுக்கு பாஸ் பேப்பர் கட்டாயம். நீங்க எவ்வளவுதான் தியரி படிச்சாலும் நீங்க சரியாக விடை எழுதுறேன்னு சொன்னா நீங்க எப்படி விட எழுதுற மெத்தட் என்ன, நான் எப்படி கேள்விகளுக்கு விடை எழுதுறேன், நான் கேள்வி எப்படி அணுகுற என்றதை நீங்க தெரியாத வரைக்கும் நீங்க எவ்வளவுதான் தியரியை பாடமாக்கினாலும் உங்களுக்கு வரவே வராது. அதனால விட எழுதுற மெத்தட்டை ஃபர்ஸ்ட்டுக்கு படிச்சு கொள்ளும். மூணு பாடத்துலையும் தானா, நான் இந்த பாடத்தை மட்டும் சொல்லல பிள்ளைகள், நீங்க எழுதக்கூடிய மூணு பாடத்தையும் சேர்த்தான் சொல்றேன். நீங்க மூணு பாடங்களையும் கட்டாயம் ஃபர்ஸ்ட்டுக்கு உங்களுக்கு தெரிய வேண்டியது விட எழுதுற எப்படி, எஸ்ஏ கேள்விக்கு நான் எப்படி விட எழுதுறேன், ஸ்ட்ரக்சர் கேள்விக்கு நான் எப்படி விட எழுதுறேன், எம்சிக்யூ கேள்விக்கு நான் எப்படி விட எழுதுறேன், நான் கேள்வி எப்படி அணுகுறேன், நான் தியரியா படிக்கக்கூடிய ஒரு விஷயம் எப்படி கேள்வியா மாறுது, அது உங்களுக்கு தெரியணும்னா நீங்க என்ன செய்யணும், பாஸ் பேப்பர் செய்யணும். அதிகமாக பாஸ் பேப்பர் செய்யுங்க. முதல் பேப்பர் ரெண்டாவது தான், அதிகமா நீங்க செய்ய வேண்டியது பாஸ் பேப்பர். பாஸ் பேப்பர் செய்யற டைம் தான் உங்களுக்கு வழங்கும். நான் தியரியா கட்டுக்கட்டா நோட்ஸ் எழுதி வைக்கிறேன், கொப்பி அடுக்கி வைக்கிறேன், கட்டுக்கட்டா இருக்கி நான் எழுதின அந்த கட்டுக்காட்டு நோட்ஸ்ல இருந்து எப்படி கேள்வி வருது என்ற விஷயம் உங்களுக்கு எப்ப வழங்கணும்னு சொன்னா நீங்க அதிகமாக பாஸ் பேப்பர் செய்யற போது தான் விளங்கும். சரிதானே? அதனால தியரியை மட்டும் படிச்சு கொண்டு பாடமாக்கி கொண்டிருக்கிறது உங்களுக்கு அது எந்த விதத்திலும் உங்களுக்கு பிரயோசனமா இருக்காது. அதே மாதிரி மூணாயிரத்து முடிச்சுட்டு நான் ரெண்டாயிரத்து முடிக்க போறேன், ரெண்டாயிரத்து முடிச்சுட்டு மூணாயிரத்து முடிக்க போறேன் எல்லாம் எந்த விதத்திலும் உங்களுக்கு என்ன செய்யாது, பயன் தராது. ஆகவே நான் சொல்றேன் உங்களுக்கு, நீங்க என்ன செய்யுங்கடா, பாஸ் பேப்பர் எடுங்க, மாடல் பேப்பர் எடுங்க. சரிதானே? பாஸ் பேப்பர்ல இருக்கிற கேள்விகளை செய்யுங்க. உதாரணத்துக்கு 2021ஆம் ஆண்டு பாஸ் பேப்பர்ல முதலாவது எம்சிக்யூ கேள்வியை பாருங்க. பாஸ் பேப்பர் இருந்தா பாஸ் பேப்பர் எடுத்து பாருங்க என்னோட சேர்ந்து. சரியான? ரைட். இதுல நீங்க முதலாவது எம்சிக்யூ கேள்வியை பாருங்க. அதுல பின்வரும் வரிப்படத்தின் துணையுடன் வினா இலக்கம் 1க்கு விடையளிக்கட்டும். ஆகவே மேல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பாருங்க, ஒரு பீடையினுடைய வரிப்படம் வந்து காட்டப்பட்டிருக்குன்னா அப்ப அந்த பீடை என்னன்னு தெரியணும். அது கேள்வியாதான் மேற்குறிப்பிட்ட வரிப்படத்துல காட்டப்பட்டிருக்கக்கூடிய பீடை என்னன்னு கேட்கிறான். ரைட். இப்ப பீடை சம்பந்தமாக படம் தந்து உங்களுக்கு பீடையை கேட்கிறான். இப்ப நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா பீடை யூனிட்டை தேடணும். எங்க? ரைட், 12வது யூனிட் பீடை யூனிட், பீடை யூனிட் எடுங்க. எடுத்து இந்த பீடைகள் சம்பந்தமாக பீடை வர்ணங்கள் இருக்குத்தானே, பீடை வர்ணங்கள், பீடைகள் நம்ம வகைப்படுத்துறது, இதெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்களா? அப்ப அந்த பீடை வர்ணங்கள் எடுங்க. அந்த பீடை வர்ணங்கள்ல தான் நீங்க உதாரணத்துக்கு லெபிடோப்தராண்டா அதுல என்னென்ன பீடைகள் இருக்குன்னு சொல்லி பார்த்திருப்பீங்க. கோலியோப்தராண்டா என்ன பீடைகள் இருக்குன்னு சொல்லி எல்லாம் பார்த்திருப்பீங்க. அப்ப அதுல உங்களுக்கு பிக்சர்ஸ் தந்திருப்பாங்க. அப்ப அதை எடுத்து நீங்க ஃபர்ஸ்ட்டுக்கு படிக்கணும். ரைட், என்னென்ன பீடைகள் என்னென்ன அதை படிச்சுட்டு இப்ப இந்த கேள்வியை செய்யற. ரைட், செஞ்சாச்சு. ஒரு சாப்டர் முடிஞ்சு அதோட 12வது யூனிட்டை சைட்ல வைங்க. திருப்பி ரெண்டாவது கேள்வியை பாருங்க. இதுல கூட்டு பதிவைத்தல் மிக பொருத்தமாக அமையும் தாவரம். இப்ப என்ன செய்யற? கூட்டு பதிவைத்தல் எதுல இருக்கு? பதிவைத்தல் இருக்கு. அது உங்களோட எட்டாவது யூனிட் நோட்ஸ் எடுங்க. எட்டாவது யூனிட் நோட்ஸ் தியரியை புரட்டுங்க. புரட்டி பதிவைத்தல் எடுங்க. பதிவைத்தல கம்ப்ளீட்டா படிங்க. பதிவைத்தல்னா என்ன, அதுல என்னென்ன விஷயங்கள் வருது, அது எப்படி வகைப்படுத்தப்பட்டிருக்கு, அதெல்லாம் படிங்க. படிச்சா இப்ப இந்த சாப்டர் முடிஞ்சா அதை மூடி சைட்ல வைங்க. ரைட், மூணாவது கேள்வியை பாருங்க. இடைப்பண்படுத்தலில் அடங்கும் ஒரு செயற்பாடு. அப்ப இடைப்பண்படுத்தல எங்க படிச்சிருப்பீர்கள்? அஞ்சாவது யூனிட்ல படிச்சிருப்பீங்க. அப்ப அஞ்சாவது யூனிட் எடுங்க. எடுத்து இடைப்பண்படுத்தல் அந்த நிலம் பண்படுத்தல் செயற்பாடு எடுங்க. அதை படிங்க. அதை படிச்சுட்டு இந்த கேள்வி செய்யுங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. விவசாய காணிகளில் முதல் பண்படுத்தல், துணை பண்பு. ரைட், இதுவும் வந்து அஞ்சாவது யூனிட் சார்ந்த கேள்விதான். அப்ப நீங்க இங்க கவனிக்கணும். மூணாவது யூனிட்ல இப்ப பண்பாடுத்துல படிச்சுட்டு தான் நீங்க மூணாவது கேள்வி செஞ்சிருப்பீர்கள். அந்த மூணாவது கேள்வியை. இப்ப நாலாவது கேள்வியை நீங்க என்ன செய்வீர்கள்? படிக்காம செய்வீர்கள். ஏன்? இப்பதான் நம்ம பண்பாடுத்துல பத்தி படிச்சு. அப்ப நாலாவது கேள்வி ஈஸியா உங்களுக்கு செய்யலாம். அடுத்தது அஞ்சாவது கேள்வி டெட்டா சோடியம் சோதனை மேற்கொள்ளப்படும் வித்துக்கு. அப்ப இது வந்து எட்டாவது கேள்வி. இப்படி பாருங்க. இப்ப நம்ம இந்த மூணு கேள்வியிலேயே மூணு யூனிட்டை படிச்சிட்டோம். என்ன செஞ்சிட்டோம்? இந்த மூன்று கேள்வியிலேயே மூன்று யூனிட்டை கவர் பண்ணிட்டோம். முக்கியமான செக்ஷனை கவர் பண்ணிட்டோம். அப்ப உங்களுக்கு என்ன செய்யும்னு சொன்னா, உங்களோட அறியாமலே உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகும்னு சொன்னா, ரைட், நான் எல்லாத்தையும் படிக்கிறேன், நான் எல்லா யூனிட்டையும் படிக்கிறேன். இப்படி நீங்க ஒரு 50 கேள்வியை செய்யற நேரம் எல்லா யூனிட்டையும் கவர் பண்ணி தான் 50 கேள்வியும் இருக்கு. நீங்க 50 கேள்வியும் திருப்பி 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 இதே இதுல நீங்க ஒவ்வொரு வருஷம் பாஸ் பேப்பர் நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எல்லா யூனிட்டையும் படிச்ச ஒரு ஐடியா ஒன்று வரும். எல்லா யூனிட்டையும் படிச்ச மாதிரியான மைண்ட் செட் ஒன்று வரும். குழம்ப மாட்டேன். சொல்ற விளங்குதா? நான் சொல்ற விளங்குதா? எல்லாருக்கும் சொல்ற விளங்குதோ? ரைட், இந்த இருக்கக்கூடிய நாட்களை நீங்க இதான் கண்டெக்ட் நம்பர், சரியா? ஸ்கிரீன்ல இருக்கிறது தான் கண்டெக்ட் நம்பர். எத்தனை கண்டெக்ட் பண்ணி கொள்ளுங்க, சரியா? ரைட், அப்ப இருக்கிற நாட்களை நீங்க இப்படியே படிங்க, சரியா? நீங்க செய்ய வேண்டியது மூணு பாடத்துக்கும் தான். மூணு பாடத்துக்கும் நீங்க இதே மாதிரியா படிங்க. நம்மட பாடத்தை பொறுத்த வரைக்கும் 2011ஆம் ஆண்டு இருந்து நீங்க நான் சொல்லக்கூடிய பாஸ் பேப்பர்ல கொஞ்சம் கவனிங்க. 2011ஆம் ஆண்டுல இருந்து இப்ப 2024 வரைக்கும் இருக்கக்கூடிய பாஸ் பேப்பரை செஞ்சுட்டு வாங்க. 2024ல இருந்து அப்படியே செஞ்சுட்டு போகாம 2011ல இருந்து செஞ்சுட்டு வாங்க. 2011, 2012, 2013 சொல்லி பாஸ் பேப்பரை செஞ்சுட்டு வாருது. இப்ப அதுல எப்படி செஞ்சுட்டு வாருது? 50 கேள்வியும் பார்த்து, பின்னாடி கீயையும் பார்த்து கேள்வியும் பார்த்து கேள்வி சரியான விடைக்கு கீயை பார்த்து விடை அடிச்சுட்டு வர சொல்றதுன்னா அப்படி சொல்லலை. நான் இப்ப சொன்ன மாதிரி, அதாவது இப்ப உதாரணத்துக்கு கேள்வி இடைப்பண்படுத்தல் சார்ந்த கேள்வி, இடைப்பண்படுத்தல் தியரியை புரட்டி படிங்க, படிச்சுட்டு அந்த கேள்வியை செய்யுங்க. அப்ப அடுத்தடுத்த வருஷம் பாஸ் பேப்பர் வார நேரம் அதுல இடைப்பண்படுத்தல் கேள்வி இருந்தா அவங்களுக்கு ஈஸியா செய்யலாம். இடைப்பண்படுத்தல் கேள்வி இருந்தா ஈஸியா செஞ்சு கொள்ளலாம். சரியா? ரைட். அப்ப இப்படி படிங்களா, இதுதான் நீங்க படிக்கக்கூடிய மெத்தட். விளங்கிட்டா? விளங்கிட்டா? நான் சொன்னது மிக முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லியிருக்கிறேன், இது விளங்கிட்டா? சட்டில போடுங்க குயிக்கா. ரைட், விளங்கிட்டா? ரைட், விளங்கிட்டு. Okay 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 right. மத்த பாஸ் பேப்பர் இல்லைன்னு சொன்னா நான் உங்களுக்கு பாஸ் பேப்பர் இந்த குரூப்ல போடுறேன். சரியா? நான் உங்களுக்கு பாஸ் பேப்பர் லிங்க் வந்து குரூப்ல போடுறேன். சரியா? நீங்க கூகுள் டிரைவுக்கு போயிட்டு டவுன்லோட் பண்ணி கொள்ளையிலும் இந்த குரூப்ல ஜாயின் ஆகுங்க. புதுசா வந்திக்கிறார்கள் இந்த குரூப்ல கட்டாயம் ஜாயின் ஆகிக்கொள்ளுங்க. இந்த குரூப்ல நான் முக்கியமான விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணுவேன்னா நான் உங்களுக்கு அதை சட் பாக்ஸ்ல போடுறேன். இந்த குரூப்ல கட்டாயம் ஜாயின் ஆகிக்கொள்ளுங்க. இந்த குரூப்ல பாஸ் பேப்பர் அதே மாதிரி முக்கியமான விஷயங்கள்லாம் நான் இந்த குரூப்ல வந்து ஷேர் பண்ணுவேன். சரியானே? ரைட். உங்களுக்கு அதே மாதிரி குரூப்ல நீங்க பேசி உங்களுக்கு ஷேர் பண்ணி படிச்சு கொள்ளையிலும் குரூப்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்க நோட்ஸ்ல கேட்கிற நேரம், பாஸ் பேப்பர் கேட்கிற நேரம் பெரும்பாலும் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. அதை சுட்டி நீங்க இந்த குரூப்ல வந்து கட்டாயம் ஜாயின் ஆகிக்கொள்ளுங்க எல்லாரும். சரியானே? ரைட், ஓகே. அப்ப படிக்கிற மெத்தட் என்னன்னு சொல்லிட்டேன். அப்ப இது விளங்கிட்டு எல்லாருக்கும் இதை மட்டும் நீங்க செய்யுங்க. சரியா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாஸ் பேப்பர் செய்ய 2011ல இருந்து ஓர்டரா செஞ்சுட்டு வாங்க. 2011, 2012, 2013 சொல்லி ஓர்டரா செஞ்சுட்டு வாங்க. எம்சிக்யூ ஸ்ட்ரக்சர் எஸ்ஏன்னு சொல்லி அப்படி செஞ்சுட்டு வர டைம் உங்களுக்கு இதை ஈஸியா கவர் பண்ணிக்கொள்ளும். அடுத்து இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன். எஸ்ஏ பொறுத்த வரைக்கும் டைம் மேனேஜ்மெண்ட் வந்து முக்கியம். நீங்க நிறைய பிள்ளைகள் வந்து கெட்டிக்கார பிள்ளைகள் கூட எக்ரி சயின்ஸ்ல சி தான் எடுப்பாங்க மேக்சிமம். என்ன காரணம்னு சொன்னா எஸ்ஏல கோட்டை விட்டுரு, டைம் போதா விட எழுதுறதுக்கு. எஸ்ஏல நீங்க படம் வரைஞ்சு விட எழுத வேண்டி வரும். உங்களுக்கு படம் வரையது 10 மார்க்ஸ். நான் இதை கொஞ்சம் குயிக்கா சொல்லி விட்டுறேன், கவனிங்க. உங்களுக்கு ஒரு எஸ்ஐ கேள்வி இருக்குதானே. இப்ப உதாரணத்துக்கு இப்ப அஞ்சாவது எஸ்ஐ கேள்வியில மூலா கேள்வி, ரெண்டாவது கேள்வி, மூணாவது கேள்வி எல்லாம் இருக்குமனா. சரி, இப்ப உதாரணத்துக்கு இப்ப அஞ்சாவது எஸ்ஐ கேள்வி மூலா கேள்வின்றதுன்னா இந்த கேள்விக்கு 50 மார்க்ஸ், அடுத்து ரெண்டாவது கேள்விக்கு 50 மார்க்ஸ், மூணாவது கேள்விக்கும் 50 மார்க்ஸ். ஆகவே ஒட்டுமொத்தமா ஒரு பெரிய எஸ்ஐ கேள்விக்கு உங்களுக்கு பிள்ளைகள் 150 மார்க்ஸ் கிடைக்கும். ஆக இந்த மார்க்ஸ் எப்படி பிரிப்பாங்கடா, இப்ப அஞ்சாவது கேள்வியில மூலாவது கேள்விண்டா அப்ப அதுக்கு 50 மார்க்ஸ் தானே. நல்லா கவனிச்சு கொள்ளணும். பாருங்க எப்படி மார்க்ஸ் கிடைக்குதுன்னு உங்களுக்கு. 50 மூலாவது கேள்விக்கு 50 மார்க்ஸ். இப்ப இந்த 50 மார்க்ஸ் எப்படி தருவாங்கண்டா, இப்ப உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே உங்கள்ட்ட ஒரு எஸ்ஐ கேள்வி சொன்னேன், இலங்கையில் விவசாய சூழலியல் வளைய வரைபாக்கத்தின் முக்கியத்துவத்தை குறிப்பிட்டு விளக்கு. இப்ப இதுல எப்படி இந்த கேள்விக்கு உங்களுக்கு 50 மார்க்ஸ், எப்படி உங்களுக்கு அந்த 50 மார்க்ஸ் கிடைக்கும்னு சொன்னா, விவசாய சூழலியல் வளையம் என்றா என்னன்னு தானே கேள்வி, அது சார்ந்த கேள்வி தானே. அப்ப நீங்க ஃபர்ஸ்ட் என்ன செய்வீர்கள், விவசாய சூழலியல் வளையத்துக்கு வரை விளக்கணம் எழுதுவீர்கள். நீங்க எழுதுற வரை விளக்கணத்துக்கு உங்களுக்கு 10 மார்க்ஸ் கிடைக்கும். அப்ப நல்லா கவனிங்க, 50 மார்க்ஸ்ல 10 மார்க்ஸ் உங்க வரை விளக்கணத்துக்கு வந்துட்டு. அதுக்கு பிறகு என்ன செய்வீர்கள், என்ன செய்வாங்கண்டா, நீங்க 8 பாயிண்ட்ஸ் அதுல விளக்கம் எழுதுவீர்கள் தானே. அப்ப அந்த 8 பாயிண்ட்ஸுக்கும் நீங்க 8 பாயிண்ட்ஸை குறிப்பிடுறதுக்கு 2 மார்க்ஸ்.
8 பாயிண்ட்ஸை நீங்க எழுதுவீர்கள் தானே. அதுக்காக நல்லா விளங்கிக் கொள்ளணும். முதலாவது 8 பாயிண்ட்ஸையும் எழுதிட்டு கீழே திருப்பி அந்த ஒவ்வொரு பாயிண்ட்ஸா எழுதி விளக்கணும் இல்லை. நீங்க முதலாவது பாயிண்ட்ஸ் எழுதி அதை விளக்கணும், ரெண்டாவது பாயிண்ட்ஸ் எழுதி அதை விளக்கணும். சரியா? இப்படிதான் நீங்க விளக்கம் எழுதணும். சரிதானே? இப்போ மேல பாயிண்ட்ஸை மட்டும் கொடுத்து போட்டு கீழே ஒவ்வொரு பாயிண்ட்ஸா விளக்கணும் இல்லை. நீங்க எடுத்த உடனே பாயிண்ட்ஸை குறிப்பிட்டு விளக்கம், பாயிண்ட்ஸ் விளக்கம், பாயிண்ட்ஸ் விளக்கம் தான் எழுதணும். சரியா? விடைகள். அடுத்து வந்து வார வெள்ளிக்கிழமை உங்களோட ஃபைனல் செமினார் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்ஷால்லா வார ஃப்ரைடே உங்களோட ஃபைனல் செமினார் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்ப நான் ஃபைனல் செமினார்ல உங்களுக்கு எஸ்ஐக்கு ஒரு டியூட் தருவேன். அப்ப அந்த டியூட்ல எஸ்ஐ கேள்வி அதுல விடைகள் இருக்கும். நீங்க அதை அப்படியே படிச்சா சரி. நீங்க நான் சொன்ன மாதிரி பாஸ் பேப்பரும் செய்யணும், அதோட சேர்த்து நான் தரக்கூடிய டியூட்ல இருக்கிற கேள்வி விடைகளை படிச்சா சரி. அப்ப எஸ்ஐல இருந்து அதுல இருந்த ஒரு சில கேள்வி உங்களோட ஃபைனல் எக்ஸாமுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சரியானே? அடுத்து எக்ரி சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் பிள்ளைகள், இதுதான் வரும்னு சொல்லி நம்ம என்ன செய்யலாது, சாய்ஸ் பண்ண இயலாது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் நம்ம சாய்ஸ் பண்ணி சொல்லலாம். சரியா? அப்ப அப்படியான விஷயங்களை நான் பார்த்து உங்களுக்கு ஒரு ஹேண்ட் அவுட் ஒன்று தருவாங்க. நீங்க அந்த கிளாஸுக்கு ஜாயின் ஆகிற நேரம் வார ஃப்ரைடே நடக்கும். சரியா? செமினார், ஃபைனல் செமினார் உங்களோட. ஸோ அப்போ அதுக்கு ஜாயின் ஆக ஜாயின் ஆகிக்கொள்ளும். சரியா? அதுல எம்சிக்யூ ஸ்ட்ரக்சர் எஸ்ஏன்னு சொல்லி உங்களுக்கு நான் என்ன செய்வேன்னு சொன்னா பேப்பர் தருவேன். அப்ப எம்சிக்யூல 160 எம்சிக்யூ இருக்குது, 160 பிளஸ் இருக்கு. அடுத்தது ஸ்ட்ரக்சர்ல வந்து எல்லா யூனிட்டையும் கவர் பண்ண மாதிரி ஸ்ட்ரக்சர் இருக்கு. எஸ்ஐலையும் வந்து எல்லா யூனிட்டையும் கவர் பண்ண எஸ்ஐ இருக்கு. சரியா? அப்ப அதை படிச்சாலே உங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று வந்துடும். அளிக்கக்கூடிய கேள்விகள் நம்ம செய்வோம். சரியான ரைட். அதெல்லாம் நம்ம வார ஃப்ரைடே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும் உங்களோட ஃபைனல் செமினார். நீங்க தேவையான ஆட்களா இல்லை ஜாயின் ஆகிக்கொள்ளே. சரிதானே? கட்டாயம் ஜாயின் ஆகிக்கொள்ளுங்க. என்னடா கடைசி சந்தர்ப்பம், அதை பயன்படுத்து. அதுல நான் அந்த டைம் மேனேஜ்மெண்ட் மற்ற மற்ற விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். சரிதானே? ரைட். எப்படி நீங்க எஸ்ஐக்கு விட்டு எழுதுற டைம் எல்லாம் என்ன மாதிரி நம்ம மேனேஜ் பண்ற இந்த விஷயம் எல்லா விஷயம் வந்து நான் அதுல உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ரைட். அப்ப இந்த விட எழுதக்குள்ள எஸ்ஐக்கு விட எழுதக்குள்ள நீங்க இந்த இப்படியான மெத்தட் தான் பயன்படுத்தணும். ஆகவே உங்களுக்கு ஒரு எஸ்ஐக்கு 50 மார்க்ஸ், அந்த 50 மார்க்ஸ்ல வந்து நீங்க வரவிலக்கம் எழுதுறது உங்களுக்கு 10 மார்க்ஸ் கிடைக்கும். நீங்க பாயிண்ட்ஸ் எழுதி விளக்கிறீர்கள் தானே. இப்போ 8 பாயிண்ட்ஸ் எழுதிப்பீர்கள், அந்த 8 பாயிண்ட்ஸுக்கும் 2 மார்க்ஸ். அப்ப பாருங்க, 8 2 16 மார்க்ஸ் வந்துட்டு, 16 மார்க்ஸ் வந்துட்டு வரவிலக்கிறதுக்கு 10 மார்க்ஸ். அதே மாதிரி இப்ப நீங்க விளக்கம் எழுதானே, 8 பாயிண்ட்ஸையும் குறிப்பிட்டு அதுக்கு விளக்கம் எழுதானே. அப்ப 8 பாயிண்ட்ஸுக்கும் 8 விளக்கம் எழுது, நீங்க எழுதக்கூடிய விளக்கத்துக்கு 3 மார்க்ஸ். அப்ப 8 3 24, 8 3 24 மார்க்ஸ். சோ இப்ப கூட்டுங்க பாப்போம். அப்ப 16 24 40, 40 10 50. அப்ப உங்களுக்கு ஒரு 50 மார்க்ஸ் கிடைச்சிட்டு. இப்ப இதுல இருந்து உங்களுக்கு விளங்கும், நீங்க விளக்கம் எழுதாம விட்டேலண்டா உங்களுக்கு 24 மார்க்ஸ் இல்லாம போகும். நீங்க வரவிலக்கணம் எழுதாம விட்டீங்கடா உங்களுக்கு 10 மார்க்ஸ் இல்லாம போகும். மொட்டையா 8 பாயிண்ட்ஸை மட்டும் எழுதிட்டு வந்தீங்கடா வெறும் 16 மார்க்ஸ் மட்டும் கிடைக்கும். சரிதானே? ஆகவே எஸ்ஐல வரவிலக்கணங்கள் விளக்கம் எல்லாம் முக்கியம். ரெண்டாவது விஷயம் சொல்றேன், சில நேரங்கள்ல எஸ்ஐல படம் வரையக்கூடிய வினாக்கள் வரும். எஸ்ஐல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா படம் வரையக்கூடிய வினாக்கள் வரும். கட்டாயம் படம் வரையணும். இப்போ உதாரணத்துக்கு பீடைகளின் வாயு என்ன பல்வேறு விதமான பீடைகளின் வாயுறுப்புகளை குறிப்பிட்டு விளக்குக.
அப்ப பீடைகளோட வாயுறுப்பை வரையணும். அல்லது பசுவினுடைய சமிபாட்டு தொகுதியை பசுவினுடைய சமிபாட்டு தொகுதியை விளக்கு, அல்லது கோழியினுடைய சமிபாட்டு தொகுதியை விளக்கு, அல்லது பசுவினுடைய சமிபாட்டு தொகுதியையும் கோழியினுடைய சமிபாட்டு தொகுதியும் ஒப்பிடுக. இப்படி சமிபாட்டு தொகுதியில் சார்ந்த கேள்விகள் வரும். சரியா? அதே மாதிரி இப்போ உதாரணத்துக்கு மைய நீக்க விசை பம்பியின் தொழிற்பாட்டை விவரிക്കുക, அல்லது முசல் வகை பம்பியின் தொழிற்பாட்டை விவரிക്കുക. அப்ப இதுல நம்ம வந்து பாத்தீங்கன்னு சொன்ன பிள்ளைகள் உங்களுக்கு அதுக்கு நீங்க விளக்கம் எழுதணும். படம் வரைஞ்சி விளக்கம், அதை அந்த படத்துல இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் குறிப்பிட்டு நீங்க கீழே அது விளக்குவீல், அதுல செயற்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லலாம் விளக்குவீல். அப்ப இங்க படம் வரைகிறதுக்கு உங்களுக்கு எத்தனை மார்க்ஸ்ன்னு சொன்னா உங்களுக்கு வந்து 10 மார்க்ஸ். அப்ப நீங்க படம் வரைகிற கேள்விகள்ல வர விளங்குறதுக்கு 10 மார்க்ஸ் தருவாங்க. பெரும்பாலும் படம் வரைகிறதுக்கு 10 மார்க்ஸ், நீங்க எழுதக்கூடிய விளக்கத்துக்கு 30 மார்க்ஸ். அப்ப உங்களுக்கு 50 மார்க்ஸ் வந்துடும். சரியா? சில இப்படித்தான் உங்களுக்கு அதுல மார்க்ஸ் வந்து பிரியும். ரைட். அப்ப இதுல கொஞ்சம் கவனத்துல கொள்ளுங்க. அடுத்தது மற்ற விஷயங்களை நம்ம ஃபைனல் செமினார்ல பார்க்கலாம். ரைட். அடுத்து மிக முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்லி தரேன். அதாவது நீங்க இப்ப என்னென்ன யூனிட்டுகளை நீங்க அதிக கவனம் செலுத்தி படிக்கணும், நீங்க எந்தெந்த யூனிட்டுகளை அதிக கவனம் செலுத்தி படிக்கணும் என்ற விஷயத்தை வந்து பார்ப்போம். ரைட். நான் சொல்லக்கூடிய யூனிட்டுகளை நோட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் சொல்லக்கூடிய யூனிட்டுகளை வந்து நோட் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஜூம்ல வந்து 100 பேர் தான் ஜாயின் ஆகவேலும், நிறைய பேர் வந்து வெயிட்டிங்ல இருக்கிறாங்க. ரைட். எனக்கு 100 பேருக்கு மேல ஜாயின் ஆகவே இல்லாது இதுல. சரியா?